இப்போ வந்து ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்காக இவன் என்ன பண்ணுறான்? இவன் பேச மாட்டேன்றான், சரிசமமாக பேச மாட்டேன்றான், உட்காந்து பேச மாட்டேன்றான், சிரிக்க மாட்டேன்றான், தாம்பத்தியத்தில் சிறப்பாக ஈடுபட மாட்டேன்றான். ஆனால் வந்து நல்லா சம்பாதிச்ச பணத்தை பெண்கிட்ட கொடுத்துட்றான். பெண்கிட்ட கொடுத்துட்றான், அவளுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்துட்றான், நீ வேலைக்கு போக வேண்டாங்கிற சலுகையை கொடுத்துட்றான். ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்கு இதுதான் வழி அப்படின்னு நம்புகிறான். ஏன் பேச மாட்டேன்றான்? பேசுவதில் கவனம் செலுத்த மாட்டேன்றான். பேசுறது, சிரிக்கிறது, நல்லா டூர் போகிறது, சகஜமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் இவனுக்கு ஏன் கவனம்? பெண்ணை வந்து இவன் சமமாக மதிக்கலை. இவங்க கூடலாம் உட்காந்து பேசுவாங்களா? அந்த அளவுக்கு பெண் நமக்கு ஒரு பெண்கிட்ட பேசணும், அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு அவங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துட்டாலே சமாளிச்சிடலாம். ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை? இந்தா பணம், மாதம் ஆனால் சம்பாத்தியம், இந்தா படி வச்சுக்கோ, உனக்கு என்ன புடவை வேணுமா வச்சுக்கோ, எடுத்துக்கோ, அந்த மாதிரி கொடுத்துட்டா அவளுக்கு சமாதானம் ஆகிடுவாளுங்க. இவளுகளை ஒரு மனுஷியாக மதித்து இவளை உட்காந்து பேசணுமா, இவகிட்ட உட்காந்து பேசணுமா, அப்புறம் இவளை வந்து திருப்தி வேறப்படுத்தணுமா, தாம்பத்தியத்தில் திருப்தி வேறப்படுத்தணுமா, இவள இவன் என்ன பெரிய இவளுகளா அப்படின்னு சொல்லிட்டு இவளுகளுக்கு இந்தா இந்தா உனக்கு தேவை என்னது பணம் தானே, இந்த சம்பாத்தியம் மாச சம்பளம் இருந்தால் எடுத்துக்கோ, புடவை எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, முடிஞ்சு போச்சா, இப்போ சமாதானம் ஆயிட்டாடா, நல்லா சாப்பாடு வீட்டிலே சலுகை, வேலைக்கு போகாத சலுகைகளை கொடுத்துரு. ஒரு பெண்ணை சமாளிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியா. இவளுகளெல்லாம் மதித்து நம்ம உட்காந்து இவள்கிட்ட பேசணுமா என்ன? சரி சமம் பேசுனா நீ சமத்துவமாக நினச்சாதான் அப்புறம் உண்மையாக இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு நான் எதுக்கு உண்மையாக இருக்கணும்? இவெல்லாம் என்ன பெரிய இவளுக்கு, இவளுக்கு போய் நாங்கள் உண்மையாக வேறு இருப்போமா? அதனால் இவளுக்கு தேவையான பணம் கொடுத்துட்டு நம்ம நீ ஏதாவது தப்பு பண்ணு, ஊரில் எல்லா தப்பையும் பண்ணு, நீ எங்கேயாவது பொண்ணுங்களை உஷார் பண்ணு. மனைவிக்கு என்ன தேவை? அவளுக்கு தேவை பணம், இந்த அப்படி இவள்கிட்ட போய் நாங்கள் உண்மையாக இருப்போமா? உண்மையாக இருக்கிறது எப்போ இருக்கும்? அவளை நீ உனக்கு சமமாக மதித்தாதான், உன்னை போல் அவளும் ஒருத்தி தான் அப்படின்னு மதித்தாதான் நீ உண்மையாக இருப்ப. உண்மையாக இருக்கிறதுங்கிறது ஒரு சமத்துவமான ஒரு நடைமுறை. உண்மையாக இருந்தால் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்மையாக இருந்தே ஆகணும். நீ உண்மையாக இல்லாமல் ஒருத்தர்கிட்ட நீ பேசவே பேசவே முடியாது. சண்டைகள் வரும், தவறான புரிதல் வரும். நம்மளை ஏமாத்துறாங்க, இவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற நட்பாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மையாக இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர்கிட்ட நீ இணக்கமாக பேச முடியும், பழக முடியும். உண்மையாக இல்லாமல் ஒருத்தருக்கு நீ துரோகம் நினச்சிக்கிட்டு, உன் நண்பனுக்கே நீ துரோகம் நினச்சிக்கிட்டு நீ உன் நண்பன்கிட்ட பழக முடியாது. அந்த உறவு ஒட்டாது. உண்மையாக இருக்கணும், நண்பனுக்கு உண்மையாக இருக்கணும். அதுபோல் மனைவிக்கு உண்மையாக இருந்தால் தான் மனைவியோட நல்லா பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்க முடியும். நீ பெண்ணை பற்றி தவறாக நினைக்கிற, மட்டமாக நினைக்கிற, பெண்கள்லாம் அடிமைகள், அவங்க வந்து லாய்க்கு இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்க அப்படின்னு நினைக்கும் போதே நீ அவங்களுக்கு உண்மையாகவே இருக்க மாட்ட. இப்படிப்பட்ட பெண்களுக்கு நான் உண்மையாக இருப்பேனா? நான் உண்மையாக இருக்கிறவளுக்கு அந்த பெண்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அதனால் நான் உண்மையாக இருக்கிறவளுக்கு அவங்க என்ன பெரிய பெண்கள்னா என்ன பெரிய இவங்களா அப்படிங்கிற நினப்பு உனக்கு வந்துடும். அதனால் உண்மையாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் நீ சலுகை, பெண்களை சமாளிக்கிறதுக்கு வேற ஒரு வழி இருக்குது. அப்போ பெண்களை எப்படி நீ சமாளிப்ப?
உண்மையாக இருக்க மாட்டப்பா, அப்போ பெண்கள் வந்து கோவப்படுவாங்களே, எப்படி சமாளிப்ப? அதான் பாரு வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டேன், வீட்டிலே இருன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து இந்த என் சம்பாத்தியத்தெல்லாம் கொடுத்துட்றது, அதை பார்த்துட்டாலே அவங்க சமாதானமாயிடுவாங்க, சமாளிச்சிடலாம். பெண்களுக்கு தேவை பணத்தை கொடுத்து சமாளிச்சிடலாம், இந்த மாதிரி. அப்போ அதுபோல் ஆண்கள் நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பெண்களும் நடந்துக்கும் போது, ஓ நம்மளை சமாளிக்கணும்னா நமக்கு பணத்தை கொடுத்துட்டாலே போதும், பெண்களாகிய நம்மக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டாலே போதும், சம்பாத்தியத்தை முழுசாக கொடுத்துட்டா போதும், அவன் ஆம்பளை அப்படி இப்படி தான் இருப்பான், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டான், சம்பாத்தியம் கரெக்டாக வந்துடணும் அப்படிங்கிறத மாதிரி பெண்களும் ஒரு செட்டப்பில் வந்துட்டாங்க. ஆண்களின் தவறுகளை அனுமதிக்கிற, கண்டும் காணாமல் இருக்கிற ஒரு நடைமுறை. கண்டு காணாமல் இருப்பதற்கு ஆண்கள் என்ன பண்ணுறான், சலுகைகளை கொடுக்குறான். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என்ன நீ கண்டுக்காத, அதுக்கு நான் உனக்கு தருகிற லஞ்சம் தான் நீ வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே இரு, அப்புறம் என் சம்பாத்தியத்தை உன் கையில் அப்படி கொடுத்துருவேன், அப்பப்போ உனக்கு மானே தேனே அதுபோல் பட்டு பட்டு புடவை நகை அதெல்லாம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெண்களை சமாளிக்கிறது. பெண்களை மட்டமாக நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. பெண்களை உயர்வாக நினைக்கிறவங்க, தன்னை வந்து தனக்கு சமமாக நினைக்கிறவங்க நீ வேலைக்கு போகணும்னு நினைப்பான். தன்னை போலே நீ வாழணும், தன்னை போலே சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு, உனக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் யாருக்கு உண்மையாக இருக்கிறேன்னா அவங்க ஒரு தகுதியானவங்களாக இருக்கணும், திறமையானவங்களாக இருக்கணும், நிர்வாக திறமை இருக்கணும், விவரம் தெரிஞ்சவங்களாக இருக்கணும், சுதந்திரமாக சுயமரியாதையை விரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த பெண்களை உயர்வாக நினைக்கிறவங்க அப்படின்னு நினைப்பாங்க. பெண்களை மட்டமாக நினைக்கிறவங்க தான் என்ன நினைப்பாங்க, பெண்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, அவளுக்கு பணத்தை தூக்கி கொடுப்பாங்க, சலுகைகளை கொடுப்பாங்க, வேலைக்கு போகாத, வீட்டில் ஏறி நீ சமைக்கிறதுக்கு தான் லாய்க்கு, இந்த மாதிரி பெண்களை சமாளிக்கிறதுக்கு மற்ற வழிகளை கையாளுவாங்க. பெண்கள்கிட்ட பேசணும், பழகணும், உண்மையாக இருக்கணும், தாம்பத்தியத்தில் சிறப்பாக ஈடுபடணும், இதெல்லாம் பெண்களை உயர்வாக நினைக்கும் போது தான் ஏற்படும். நீ பெண்களை மட்டமாக நினைக்கிறனாலே தாம்பத்தியம் இவங்களுக்கு போய் நாங்கள் தாம்பத்தியத்தில் வேறு பணத்தையும் கொடுத்துட்டு, ஏற்கனவே நல்லா பணத்தையும் கொடுத்து சமாளிச்சாச்சு, பணத்தில் நீ சமாதானமாகலையா இன்னும், அதில் வேறு நான் ஒரு வேறு தாம்பத்தியத்தில் வேறு உனக்கு ஒரு சிறப்பாக வேறு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அதனால் ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்கு நேர்மையாக இருக்கணும், வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அப்புறம் வந்து பெண்கள் வந்து ஆண்களைப் போல் சுதந்திரமாக சுயமரியாதையோடு வாழணும், வேலைக்கு போகணும் கண்டிப்பாக. ஆண்களின் பணத்திற்கு ஆசைப்படக்கூடாது, ஆண்களின் உழைப்பை சுரண்டுகிறவர்களாக பெண்கள் இருக்கக்கூடாது. பெண்களுடைய பலவீனம் அதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துக்கு ஒரு 20,000 தேவைன்னா ஆண் ஒரு 10,000 போடணும், மனைவி ஒரு 10,000, சரிசமமாக குடும்ப பொருளாதாரத்தை பங்கிட்டு கொள்ள வேண்டும். ஒரு ஆண் 50,000 சம்பாதிக்கலாம், 1 லட்சம் சம்பாதிக்கலாம். அதுபோல் ஒரு பெண்ணும் 1 லட்ச ரூபா கூட சம்பாதிக்கலாம். ஆனால் குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு 20,000 தான் தேவை அப்படின்னா ஆளுக்கு 10,000. இதுதான் வந்து ஒரு மனைவி கணவனிடமிருந்து எதிர்பார்ப்பது, ஒரு கணவன் மனைவியிடமிருந்து எதிர்பார்ப்பதாக இருக்க வேண்டும். மற்ற பணம்லாம் அந்த மனைவிக்கானது, மற்ற பணம்லாம் அந்த கணவனுக்கானது. அவன் 1 லட்சம் கூட சம்பாதிக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு தேவை 20,000 தானே. மனைவி ஒரு 10,000 போடு, கணவன் ஒரு 10,000. இப்போ கணவன்கிட்ட மீதி 90,000 இருக்குது, அது அவனுடைய பணம். அந்த பணத்திற்கு இந்த மனைவி ஆசைப்படக்கூடாது.
அதுபோல் ஒரு மனைவி அந்த குடும்பத்துக்கு தேவையான 10,000 கொடுக்குறா. ஆனால் அவர்கிட்ட மீதி இன்னும் 90,000 இருக்குது அப்படின்னா அந்த பணத்துக்கு இந்த கணவன் ஆசைப்படக்கூடாது. அப்படி அந்த மாதிரியான ஒரு புரிதல், இதுதான் நேர்மைன்றது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த அவங்களால பேசி சிரித்து, ஒரு கணவன் மனைவியாக பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்க முடியும், தாம்பத்தியம் சிறப்பாக இருக்க முடியும். இயற்கையான வழிமுறை, பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது, ஜோக் அடிக்கிறது. அப்போ ஜோக் அடிக்கிறதுங்கிறது ஒரு கற்பனை சார்ந்த ஒரு விஷயம், கிரியேட்டிவிட்டி. அப்போ தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நம்மளாலேயும் சிரிக்க முடியும், மற்றவங்களை சிரிப்பு காட்ட முடியும், யார்கிட்டையும் நம்மளால் ஈஸியாக பழக முடியும், நம்மளால் மற்றவங்களை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு எப்போ கொடுக்கும்? நல்லா பேசி சிரித்து ஜோக் அடிக்கிறது, எப்படி ஜோக் அடிக்கிறது, எப்போ என்ன சொன்னால் அவங்க சிரிப்பாங்க, நம்மளும் அவங்க சிரித்தாதான் நம்மளும் சிரிக்க முடியும். நாம் சிரிக்கணுங்கிறக்காக அவங்கள சிரிக்க வச்சு ஆக வேண்டிய கட்டாயம். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும்.